தமிழின் அழகு ஈ என்ற எழுத்தில் ஆரம்பிக்கும் கவிதை. ஈதலும் இசைப்பட வாழ்தலுமே ஊதியம் என்றவள் நீ. ஈதலும் இசைப்பட வாழ்தலுமே ஊதியம் என்றவள் நீ. ஈவதை விலக்கேன் என்று எடுத்துச் சொன்னவள் நீ. ஈன்ற பொழுதினும் பெரிய உவப்பு எதுவென்று சொன்னவள் நீ. ஈரைந்து மாதங்கள் சுமந்தவளின் இன்பம் சான்றோனாம் மகனால் என்றாய் நீ. ஈகை தந்த வள்ளல்கள் பலரை ஈன்ற மொழி நீ. ஈனன் என்றே பாண்டியனை கூற கண்ணகிக்கு உதவியவள் நீ. ஈவிரக்கம் கொண்டு பாண்டியன் மாண்ட ஈரல் சொன்னவள் நீ. ஈர்த்தலில் எழுத்துகளின் அழகு தந்து எமை ஈர்த்தவள் நீ. ஈர்த்தலில் எழுத்துகளின் அழகு தந்து எமை ஈர்த்தவள் நீ. ஈனசுரத்தில் பாடினாலும் இன்பம் தருபவள் நீ. ஈரக்குலை நடுங்க எட்டுக்கட்டையில் பாடினாலும் இன்பம் தருபவள் நீ. ஈசனிடம் இதயம் தொட்டு இறைஞ்ச எளிய மொழி நீ. ஈசனிடம் இதயம் தொட்டு இறைஞ்ச எளிய மொழி நீ. ஈடிணையற்ற இலக்கியங்கள் கொண்ட ஈவோன் நீ. வாழ்க தமிழே.